அருமையான ஒரு கைவல்ய நவநீதத்தின் பாடல். ஆனவி மனைவி மக்கள் அர்த்த வீடனைக்கண் மூன்றும் காணவர் வலையில் பட்டு கைதப்பி ஓடுமான் போல் போனவன் வெறுங்கையோடே போகாத வண்ணஞ்சென்று ஞான சத்குருவைக் கண்டு நன்றாக வணங்கினானே. ஒரு மான் வேடனுடைய வலையிலே சிக்கிவிடுமானால் எப்படியாவது ஏதோ ஒரு விதத்துல அந்த வலையிலிருந்து தப்பிச்சிருச்சுன்னா அந்த இடத்தை விட்டு அது எவ்வளவு வேகமா ஓடும். அதே மாதிரி இந்த சம்சார துக்கத்திலே, வாழ்க்கைங்கிற துக்கத்திலே சிக்கி சரியாக வாழத் தெரியாததனால் எடுத்த முடிவுகளினால் ஏற்பட்ட துக்கத்திலே சிக்கி நன்கு உதைபட்ட ஒரு மனிதன் அதிலிருந்து விடுபட்டா எப்படி இந்த மான் மாதிரி ஓடுவானா? ஓடுறது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஓடுறவனால மட்டும்தான் ஒரு ஞான சத்குருவை கண்டு விதர்க்கத்தை உணர முடியுமா? பலதரம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சாமி பார்த்துருக்கேன். பெரியவர்கள் இந்த மாதிரி சத்சங்கங்களுக்கு வரும்பொழுது அவர்களுடைய இளவயது மகனையோ மகளையோ அழைச்சிட்டு வருவாங்க. அழைச்சிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் என் முன்னாடி வரும்பொழுது தான் விழுந்து வணங்கு விழுந்து வணங்குன்னு அந்த இளைஞனை ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அது முன்னாடியேவாவது அவங்க பேசி அழைச்சிட்டு வந்துருக்கணும், அதை சொல்லி அழைச்சிட்டு வர மாட்டாங்க. இங்கே வந்து ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. எனக்கு ஃபோர்ஸ் பண்ணும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னப்பா இப்படி பண்ணுறார்களே அப்படின்னு. ஆனால் என் முன்னாடி தான் ஆர்கியூமெண்ட் நடக்கும். இந்த பெரியவர் சொல்லுவார், பெற்றோர் சொல்லுவாங்க விழுந்து வணங்கு அப்படின்னு. பையன் வந்து அப்படியே மேலும் கீழும் பார்ப்பார். நான் எதுவும் சொல்கிறதில்ல, எதுக்குப்பா இதில் ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாதீங்க, பரவாயில்ல நல்லா இருப்பா அப்படின்னு அமுச்சு விட்டுறது. அவருக்கு அந்த சங்கடமாக இருக்க வேண்டாமேன்னு. ஆனால் அதே நபர் நான் நல்லா பார்த்துருக்குறேன், ஒரு கல்யாணம் ஆகி ரெண்டே ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் வரும்பொழுது அதே நபர், அதே இளைஞன் மிகவும் பணிவோடு பவ்யமா சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடுவார். எப்படித்தான் அந்த 2 வருஷத்துல பணிவு அடக்கம் எல்லாமே வருதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் சரி சாமி சரி சாமி. வேற ஒன்றும் இல்லை, வாழ்க்கையினேன் சில பாடங்கள் பொறுப்பெடுக்கும் பொழுது நமக்குள்ளே சென்று விடுகிறது. பொறுப்பெடுத்து நிற்கும் போதுதான் வாழ்க்கையின் பல பாடங்கள் நமக்கு உரைக்கப்படுகிறது. பாடங்கள் நமக்கு உரைக்கப்பட துவங்கிய உடனேயே நாம் வெறும் உடல் அல்ல, வெறும் மனம் அல்ல அப்படிங்கிறத தாண்டின உணர்வு வர ஆரம்பிச்சிருது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, துக்கம் வராத வரைக்கும் தான் உடம்பையும் மனசையும் பிடிச்சிருப்பீங்க. நீங்க உடம்புன்னு நினைக்கும் போது துக்கம் வந்தா உடனே ஒடுங்கி மனசா மாறுவீங்க. நீங்க மனம்னு நினைக்கும் பொழுதும் துக்கம் வருமானா ஒடுங்கி நீங்க ஆன்மான்ற உணர்வுக்குள்ள போக ஆரம்பிப்பீங்க.
துக்கம் வர வர உள்ளே ஒடுங்குவது மனித மனத்தின் இயற்கை. அப்ப நீங்க எப்ப ஆன்மாங்கிற உணர்வை திரும்ப திரும்ப கொண்டு வர துவங்குகிறீர்களோ அப்ப இயற்கையிலேயே என்ன ஆகும்னா அது சார்ந்த சுகங்களை தேடவும் அது சார்ந்த சுகங்களை நோக்கி ஓடவும் தொங்கி விடுவீர்கள்.